அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்லுப்பா.
நான் வந்து இறைவன் வந்து ஜோதி வடிவமாக இருக்காரு கண்கள்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
யார் சொன்னது? யார் சொன்னது?
இல்லை சொல்கிறாங்க ஐயா, அதனால கேட்குறேங்க.
அப்போ அவங்க கிட்ட கேட்கணும். ஏன்பா ஜோதி வடிவமாகிறாருன்றியே, அது எப்படிப்பான்னு காட்டுப்பான்னு போய் கேளு. அவங்க சொன்னாங்கன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது, நான் சொன்னதை கேளு, பதில் சொல்கிறேன்.
அதுதாங்க உங்ககிட்ட தாங்க விளக்கம் கேட்குறதுங்க.
இல்லைப்பா, எவனோ சொல்கிறதுக்கெல்லாம் நான் ஏன் விளக்கம் கொடுக்கணும்?
இல்லை அவங்க சொல்கிறது இல்லைங்க.
சொல்லு.
அந்த ஜோதி வடிவமாக இருக்காருன்னு சொல்கிறாங்க ஐயா, அதில் அது எப்படி விளக்கம் அப்படின்றதுக்காக கேட்குறேங்க ஐயா.
சரி, ஜோதின்னா ஒளின்னு தெரியாதா உனக்கு?
ஆ,
சூரியன் யார் செய்தது?
யாரும் செய்யலைங்க,
அது என்னவா இருக்குது?
அது ஒளியாக இருக்குங்க.
அதான் கடவுள்.
சரிங்க
ஜோதின்னா இந்த லைட்லாம் ஆப்பாவும் அணையும்.
சரிங்க
அது ஆப்பாவாது. அது ஆப்பாச்சுன்னா உலகம் ஆப்பாயிடும். அதான் ஜோதி வடிவம்.
சரிங்க.
அந்த மாதிரி 1000 ஜோதி வடிவத்தில் இருக்கிறான் கடவுள். அதை உன் கண்ணால் பார்க்க முடியாது, கண்ணு போடும். மின்னல் வருதில்ல, இடி விழுந்து அந்த மின்னலை பார்த்தீங்கன்னா கண்ணு போகுது இல்லை.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அப்போ இந்த சூரிய மாதிரி 1000 மடங்கு சூரியத்தை நம்மளால் பார்க்க முடியுமா கண்ணால்?
முடியாதுங்க, முடியாதுங்க ஐயா.
இந்த உடலால் பார்க்க முடியாது. அந்த உடல் தீஞ்சு போயிடும். இடி விழுந்தா தீஞ்சு போகுது இல்லை உடம்பு, கரண்ட்டில் மாட்டிக்கிற மாதிரி ஆகி போகுது இல்லை.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அந்த மாதிரி கடவுளை பார்க்கும்போது நீ அந்த நிலைக்கும் போயிடுவ.
சரி.
அதனால் அதுக்கு ஒரு கண்ணு இருக்குது, அந்த கண்ணில் பார்க்கணும், பார்த்தா தான் தெரியும். சும்மா நான் ஜோதி வடிவில் இருக்கிறேன், வீட்டில் கொண்டு விளக்கு கொளுத்தணும், ஜோதி தான். கடவுளை தானே கும்பிட்டுங்கிறோம்.
ஆமாங்க.
கோயிலில் விளக்கு கொளுத்திட்டு கும்பிட்டுன்னுக்குறோம். அவன் சர்ச்சில் மெழுகுவர்த்தி கொளுத்திட்டு கும்பிட்டுன்னுக்குறான். மசூதியில் ஊதுவத்தி கொளுத்திட்டு கும்பிட்டுங்கிறான். மொத்தத்தில் ஒளியை தான் கும்பிட்டுங்கிறான் எல்லா மதத்துக்காரனும் இல்லை. ஆனால் அது என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கல.
தெரியாதுங்க.
அதனால் பாடம் நல்லா பண்ணு. சும்மா நான் கேள்வி கேட்டுட்டா தெரிஞ்சுக்க முடியாது.
சரி, கேட்கலங்க.
எப்ப
ஒரு இதுக்காக கேட்டேங்க ஐயா. நான் தெரிஞ்சுக்கணுன்றது உங்கள்
அதான் கேட்கறது நல்லதுதான். பாடம் வாங்கின்னு பாடம் பண்ணிக்கின்னு கேளு.
ஐயா கிட்ட கேட்டாக்க விளக்கம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக.
அதுதான் சொல்றேனப்பா, சூரியன் தான் கடவுள். சூரியன் இல்லைன்னா இங்கே ஒன்றுமே நமக்கு தெரியாது.
சரி
யார் உட்காந்துங்கிறாங்கன்னு எனக்கு தெரியுமா?
சரிங்க.
தெரியாது.
தெரியாதுங்க ஐயா.
அப்போது ஒளி தான் நமக்கு காட்டி கொடுக்குது இல்லையா?
சரிங்க ஐயா. ஆமாங்க
இருள் தான் மறைக்குது இல்லையா?
ஆமாங்க.
ஒளியும் இருளும் இல்லாத ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போகணும். ஞானிக்கு அபிராமி பட்டருக்கு அமாவாசைக்கு ராஜா போறார் கோயிலுக்கு. என்னப்பா இன்னைக்கு என்ன நாளுப்பான்றார், அமாவாசை. ஆனால் அவர் சொல்றாரு பௌர்ணமின்னுறாரு.
ம்.
ராஜா சொல்கிறான், என்ன ஏன் அமாவாசையை போய் இவன் பௌர்ணமின்றான், இல்லை அவனுக்கு மென்டல் ஆகிட்டான் அவன் அப்படின்ட்டாங்க.
சரி.
புட்சின்னு போய் கட்டி போட்டு பௌர்ணமின்னு இன்னைக்கு காட்டலன்னு சொன்னால் உன்னை கண்ணை குத்தி போட்டு உண்டான்றான். கண்ணு போன பிறகு என்ன பண்ணுறது?
பார்க்க முடியாது.
அதனால சொல்கிறான், பதில் சொல்லடி அபிராமின்றான். நான் சொன்னேன், உண்மையை தான் சொன்னேன். ஆனால் அவன் இருட்டில் இருந்துக்குன்னு இருள் இருள் அமாவாசைன்னு சொல்லிங்கிறான்.
ஆ.
இப்போ அவனுக்கு நீ ஒளி வடிவத்தை காட்டு அப்படின்னா வானத்தில் மூகத்தை கழட்டி போட்டு ஒளி வந்துடுச்சு, பௌர்ணமி நிலவு வந்துடுச்சு.
ம்.
அப்போ இந்த ஆள் சொன்னது, அபிராமி பட்டர் சொன்னது பௌர்ணமின்னு கரெக்ட் தானே அப்படின்னு அரசன் ஒத்துக்கணும் இல்லை?
ஆ.
அப்படி தானே கதை, அப்படி தானேப்பா? ஆனால் அதனுடைய பொருள் என்ன? ஞானிக்கு இரவு பகல் கிடையாது, அமாவாசை பௌர்ணமி கிடையாது. அஞ்ஞானிக்கு அமாவாசை இருக்குது, பௌர்ணமி இருக்குது இல்லையா? அரசன் வந்து அஞ்ஞானி, அவன் இருட்டில் வாழ்ந்துன்னுக்கிறவன். ஞானி வெளிச்சத்தில் வாழ்ந்துன்னுக்கிறவன், அவனுக்கு இருளே கிடையாது. அதனால பட்டினத்தார் ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவார், சூடு சொர்ணம் இல்லாத ஜென்மத்துக்கெல்லாம் உரைக்கிற மாதிரி சொல்லுவார். 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார், கருத்தில் வையார். பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகரேன்றான். ஏன்னா நம்ம இருட்டில் வாழறதுனால நமக்கு அதான் தெரியும். மகான்கள் வெளிச்சத்தில் வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு இருளே கிடையாது. அதனால அவங்க சொன்னாங்கப்பா.
சரி.
அந்த மாதிரி நிலைக்கு நம்ம போகும்போது தான் அது தெரியும். கீழே இருந்துக்குன்னே மேலே ஆகாயத்தை பார்க்கணும் முடியாது.
இல்லைங்க.
அதனால மேலே போட்டு முயற்சி பண்ணுங்க.
சரிங்க. அது தெரிஞ்சுங்க. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மானம் சாமி.
இப்போ மனசு இருக்கு. நம்ம காலையில் பகலில் இருக்கிற மனசு ஃப்ரீயாக இருக்கு. ஆனால் நைட்டு இருளை பார்த்தா மனசு பயப்படுது. எதனால் பயப்படுது?
மனம்ன்றதே ஒரு மாயை சாமி.
சரி.
எந்த ஒரு பொருளும் உலகத்தில் ஒன்று ஒன்று பார்த்து பயப்படவே பயப்படாது. ஆனால் இந்த மனம் மட்டும் வெளிச்சத்தில் இருக்கும்போது தைரியமாக இருக்குது. அதுக்கு பேயை பற்றி ஞாபகம் வரல, பிசாசை பற்றி ஞாபகம் வரல, எதை பற்றி ஞாபகம் வரல. இருள்னு ஒன்று வந்த உடனே அது யாரை பார்க்குது? தன்னையே தான் பார்த்துக்குது.
ஆமாம்.
மனசுக்குள்ள பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, இங்கே எதெல்லாம் இருக்குதோ அங்கே அந்த பொருள் எல்லாமே வரக்கூடிய இருட்டில் தானாக வந்துடும். நான் பேயை பற்றியும் பயம் இல்லை, பிசாசை பற்றியும் பயம் இல்லை நான் போனால் எவ்வளோ இருளாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய காடாக இருந்தாலும் அங்கே பேய் வருமா? வராது. அப்போ முதல்ல பேய் எங்கே வந்தது? இருட்டில் வந்ததா, மனசில் வந்ததா? இங்கே எது இருக்குதோ அங்கே இருள் வந்தவொடனே வந்துடும். ஆனால் என் மனசில் தெய்வமே இருக்குது. பேயை பற்றி நான் பார்த்ததில்லை, ஆனால் தெய்வத்தை உணர்ந்துக்கிறேன். அப்போ சதா சர்வகாலமும் என் மனசில் தெய்வ சிந்தனையாக இருந்தால் இருள் வந்தவொடனே நான் எதை நினைப்பேன்? தெய்வத்தை நினைப்பேன். ஆனால் அந்த சிந்தனை இல்லைன்னா இருள் வந்தோடனே பேயை நினைப்பேன். அதனால தான் வள்ளுவர் சொன்னார், துன்பம் வரும்போது சிரிங்க, துன்பம் வரும்போது யாரால சிரிக்க முடியும்? துன்பம் படாத போது யார் இறைவனையே நினச்சிருந்தாங்களோ அவங்களால மட்டும்தான் துன்பம் வந்தால் சிரிக்க முடியும். இன்பம் வரும்போது நான் தான், என்னால் தான் வந்தது, நான் யார் தெரியுமா அப்படின்னு வேஷ்டியை மடிச்சு கட்டினா உதவ வாங்கும்போது அழ வேண்டியது தான். அப்போ பேய் பிசாசுன்றது எதுவுமே இந்த உலகத்தில் ஒரு பொருளும் இல்லை. ஆனால் இந்த மனம் எதெல்லாம் உருவகப்படுத்துதோ அந்த பொருளெல்லாம் இருளுக்குள்ளே இருக்குது. ஏன்னா மனமும் இருளும் ஒரே பொருள், மாயை. மாயை யாராவது பார்த்துருக்குமா? பார்த்ததில்லை. இல்லை மாயைக்கு எங்கேயாவது சிலை இருக்குதா? சிலை இல்லை. ஆனால் கடவுளை கூட பார்க்கல. ஆனால் ஊருப்பட்ட கடவுள் சிலை இருக்குது, இதையும் பார்க்கல இதையும் பார்க்கல. ஆனால் இது ஒளி வடிவமானது, அதனால சிலை வச்சுக்கிறாங்க. மாயைன்றதே பார்க்கல, ஆனால் இருள் வடிவமானது, அதுக்கு சிலையே கிடையாது. அதனால மனுஷனுக்குடைய உள்ளே இருக்கிற பொருளே வெளியே பிம்பமாக தெரியுது. அப்போ நம்ம எதை சரி பண்ணணும்? வெளியே போய் எந்த மந்திரவாதியும் கூப்பிட்டு வந்து பேயெல்லாம் ஓட்ட வேணாம். நானே ஒரு மந்திரம் மாதிரி உள்ளே இருக்கிற பேயெல்லாம் தூக்கி போட்டு இதெல்லாம் பொய்ன்னு நான் நினச்சிட்டேன்னு சொன்னால் அங்கே பேயே வராது. அதனால தான் காலம் ஃபுல்லாக ஐயா சொன்னார், என்னன்னாவே எவ்வளோ பேர் வந்து பேசி பார்த்துட்டாங்க, சாமி பேய் இருக்குதா பிசாசு இருக்குதா, ஒரே தான் சொல்லுவார். செத்தவன் எல்லாம் பிறக்க போகிறான், பிறந்ததெல்லாம் சாவ போகிறது நிச்சயம், இங்கே நடுவில் எங்கே பேய் வந்ததுன்னு வேலையே கிடையாது. ஊரில் பிறந்தவனை வெளியே போய் புதைச்சிட்டோம், அங்கே புதைச்சவன் திரும்ப ஊருக்குள்ளே வந்துட்டான். நடுவில் இவங்களுக்கு எங்கே இடங்குது பேயா உலகத்துக்கு? இடமே இல்லையே. அப்போ பேய் பிசாசுன்றதெல்லாம் பொய், ஏமாத்துற வேலை, மக்களை முட்டாளாக்கிறதுக்காக வச்ச விஷயங்கள். ஆனால் இன்றைக்கும் நிறைய பேர் முட்டாளாக்கிறதுக்கான முயற்சி எடுத்துக்கிறான். பேய் இருக்குதா பிசாசு இருக்குதா அப்படின்னு பேட்டியும் கொடுக்குறான்.
ஆமாம், யோகியே போயிட்டு கூடு விட்டு கூடு பையன் பேய் ஓட்டு வர்றாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
என்ன பண்ண முடியும்? காரணம் என்ன?
மௌனம் பாட வாங்குறவங்களுக்கு பேய் பிடிச்சிச்சான். அது மௌனம் அடைஞ்சாலும் போயிட்டு பேய் ஓட்டு வர்றாராம். அதை போயிட்டு ஓட்டு வந்து கூட்டில் போட்டு அடக்கி வர்றாராம். இந்த மாதிரி கதை கூட்டு குரூப்பும் இருக்குது.
அவர் பெரியம்மா மிகப்பெரிய ஆளாக இருப்பார் போல. நம்மளாம் தப்பிச்சு போகிறதுக்கு ஒரு வழி சொல்லிட்டாருன்னா நம்ம பாட்டுன்னு போயிடலாம். இந்த கொடுமையெல்லாம் ஏன் கேட்க போகிறோம், நிம்மதியாக நம்ம பாட்டுன்னு போயிடலாம். இந்த மாதிரி ஒரு மேடை போட்டு அந்த மாதிரி யாராவது கூட்டின்னு உட்கார வச்சு அப்படின்றதுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டா எதுக்கு நான் பேட்டி கொடுக்கணும், நானே பண்ணிட்டு போவேனே. எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு தெய்வம் கடைசி வரைக்கும் இதெல்லாம் நான் பண்ணலன்னே சொல்லியிருந்தார்.
ஆனால் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் அவர் ஒரு ஒரு விஷயம் பண்ணிக்கினே தான் இருக்கார். ஆனால் எங்கேயுமே நான் பண்ணல பண்ணுவார். உன் மனம் என்ன நினச்சிதுப்பா, அதனால அந்த வடிவில் இறைவன் வேண்டாம் பண்ணுவார். நான் வந்து அவர் எங்கேயுமே சொல்லவே இல்லை. ஞானம் அடைஞ்சா உண்மை இருந்தா இதுதான் சொல்லுவாங்க வாயை திறந்து. பொய் பொழைக்கணும், காசு பணம் பார்க்கணும்னா எதெல்லாம் ஞானிகள் பொய்ன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் இவங்க மெய்யின்னுவாங்க. ஏன்னா அதை தேடி தான் ஒரு கூட்டம் ஓடுது. ஏன்னா சாமி இல்லாத ஊடுக்குது, சாமி இல்லாத மனுஷங்கிறான், பேய் இல்லாத ஊடு இல்லை, வீடே கிடையாது, பேய் இல்லாத மனமும் இல்லை. அப்போ யாருக்கு கிராக்கி ஜாஸ்தி? பேய் ஓட்டக்கூடிய ஆளுக்கு கிராக்கி ஜாஸ்தி. அதனால தான் இதை தேடி போகிறாங்க சார். அதனால தான் ஐயா சொன்னார், படித்து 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 பொய்யை தேடி போகாதீங்க, ஞானம் தான் மெய்யின்னு வந்துட்டீங்களா? அப்போ அந்த பாதையில் தெளிவாக இருங்க. சில விஷயங்கள் இல்லைன்னா சாவர வரைக்கும் அது இல்லை தான். திரும்பி கை கால் முளைச்செல்லாம் அது வரவே வராது. அப்போ ஒரு உயிர் எப்படி உருவாகுது? செத்ததெல்லாம் பிறக்கும். நிறைய பேர் ஐயா கிட்ட வருவாங்க, எங்கள் வீட்டுக்காரர் செத்து போட்டாருங்க, என்னால் வாழவே பிடிக்கல, நானும் செத்து போயிடலான்னு நினைக்கிறேன். ஏம்மா உனக்கு எதனா அறிவு இருக்குதா இல்லையா? உங்கள் வீட்டுக்காரர் செத்து போனார், ஆமாம் உண்மைதான், வேதனை இருக்கும், ஆமாம் உண்மைதான். ஆனால் அவர் பிறந்துட்டாரே, யாருக்கோ புள்ளியாக குறைஞ்சி நாங்கள் பால் குச்சிங்கிறாரு, என்ன பண்ணுவப்பா? அவர் என்னைக்கு செத்தாரு? இல்லையே. அப்போ இவ்வளோ பெரிய உண்மையாக வெளிப்படையாக சொன்னார். இங்கே மனுஷன் செத்ததே கிடையாதுப்பா, கூடு விட்டு கூடு பாஞ்சுங்கிற மாதிரி உருவத்தை மட்டும் மாற்றினே இருக்கிறான், யாரும் சாவலை. ஏன்னா செத்தவன் யாரும் இங்கே பிறக்க போகிற வேலையே கிடையாது. நான் மனசை சாவடிக்க தானே இந்த கலை பண்ணுறேன், அவன் செத்தானே எனக்கு பிறவி கிடையாது. புரியுதுங்களா? அப்போ இதுதான் அடிப்படையான ஞானம் வேணும்னு போகிறவங்களுக்கு இந்த அடிப்படையிலே நிற்கணும். இந்த அடிப்படையை யாராவது உடைக்கணும் மீறணும்னு நினச்சா அது எல்லாம் பொய் வேஷம். அவன் ஊரை ஏமாற்ற வேஷம் போடுறான்னு அர்த்தம். அவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஆன்மீக அமுதினை அள்ளி வழங்கும் அருந்தவ குருவே சரணம். நான் முக கடவுளின் பெயரை தாங்கிய ஞான குருவே சரணம். ஆன்மீக அமுதினை அள்ளி வழங்கும் அருந்தவ குருவே சரணம். நான் முக கடவுளின் பெயரை தாங்கிய ஞான குருவே சரணம். நித்யானந்தரி சரணம், உமை கண்டது நல்ல தருணம். நித்யானந்தரி சரணம், உம்மை கண்டது நல்ல தருணம்.
மனதில் துயரம் நாளும் சூழ்ந்திட மலராய் நாங்கள் வாடினோம். நிம்மதி தேடி சன்னதி கோடி நாளும் பொழுதும் ஓடினோம். மனதில் துயரம் நாளும் சூழ்ந்திட மலராய் நாங்கள் வாடினோம். நிம்மதி தேடி சன்னதி கோடி நாளும் பொழுதும் ஓடினோம். தீரா கவலையை தீர்க்கும் தெய்வம் எங்கே என்றே தேடினோம். தீரா கவலையை தீர்க்கும் தெய்வம் எங்கே என்றே தேடினோம். போலி வாக்கத்தில் இருப்பதைக் கண்டு புண்ணியரும் நாடினோம். நித்யானந்தரி சரணம், உமை கண்டது நல்ல தருணம். நித்யானந்தரி சரணம், உம்மை கண்டது நல்ல தருணம்.